கந்தாயங்கள் அப்படின்னு மொத்தம் 4 இருக்கு. இதையே ஒரு எலுமிச்சையாக கருதி நான்காக பிளந்து அதில் கற்பூரத்தை ஏற்றி ஆன்ம பிணிகள் பீடிக்கிற மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு அடங்கிய தலையை சுற்றி கை கால் முதல் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஏற்றி இறக்கி ஆண்கள் வலது பக்கமும் பெண்கள் இடது பக்கமும் உடைச்சி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற திருஷ்டியை கழித்து செல்வது தான் வாடிக்கை வழக்கம். இது இன்னைக்கும் தொன்று தொட்டு வருகிற பிரார்த்தனை. 3 அமாவாசைகள் இங்கு செஞ்சிக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி அம்மனை அமாவாசைக்கு அமாவாசை 3 அமாவாசை வீதம் இந்த திருக்கோயிலுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்ம பிடிச்சிருக்கிற பிணிகள், பீடைகள், தரித்திரங்கள், தோஷங்கள், பில்லி சூனியம் விஷயங்கள், சூனியம் முதலான ஆன்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கிவிடும்.